எங்க சொக்கநாத பெருமானே இருக்காருன்னு கோவில் நிர்வாகி சொன்னதை கேட்டு குமார கம்பனரும் ஆச்சரியத்துல மூழ்கி காப்பாத்தின கருவறைக்குள்ள மறைச்சிருக்க லிங்கத்தை பார்க்கணுன்ற ஆர்வத்துல தன்னோட வீரர்களை வரவழைச்சு கல்லடுக்கி பூசி மறைச்ச கருவறை வாசலை உடைச்சு எடுக்க சொல்றாரு. எந்த சேதமும் ஆகாம கருவறை வாசலை மறைச்சு அடுக்கி வச்ச கருங்கல்லை எல்லாம் ஒன்னொன்னா ரொம்ப சூதானமா உடைச்சு எடுத்து உள்ள பரப்பி இருக்க மணல் மேடை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா எடுத்ததுக்கு அப்புறம் கிளிக்குண்ட அமைப்பிலான உலோகம் கண்ணுல படுது. அதையும் பொறுமையா எடுத்துட்டு பார்த்தா கருவறைக்குள்ள சொக்கநாத பெருமான மறைச்சு வச்ச நிர்வாகியும் குமார கம்பனரும் ஆச்சரியத்துல உறைஞ்சு போய் சிலையா நிக்கிறாங்க. கருவறைக்குள்ள இருந்த ஆதி சுயம்புலிங்கத்தை மறைச்சு வைக்கிறதுக்கு முன்னாடி சாத்தின சந்தன அலங்காரம் கொஞ்சம் கூட கலையாம அந்த சந்தனத்து வாசம் இப்ப கரைச்சு பூசன மாதிரி கமகமன்னு வீசுறதும், சொக்கநாத பெருமானுக்கு முன்னாடி ஏத்தி வச்ச வெள்ளி விளக்கு ரெண்டும் எண்ணெய் தீந்து திரிகருகி அணைஞ்சு போகாம இப்ப ஏத்தன மாதிரி எண்ணெய் நிறைஞ்சு விளக்கு எந்த சலனமும் இல்லாம எரிஞ்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்து உறைஞ்சு நின்ன குமார கம்பனரு கோவில் நிர்வாகிய பார்த்து, ஐயா உண்மையை சொல்லுங்க, இந்த சந்தனமும் விளக்கும் எப்ப பூசி எப்ப ஏத்துனது? 48 வருஷத்துக்கு முன்னாடி லிங்கத்தை மறைச்சு வைக்கும் போது பண்ண கடைசி பூஜையில பூசின சந்தனமும் ஏத்துன விளக்கும் தான் கம்பனாரே இது. என் கண்ணை என்னாலேயே நம்ப முடியல. 48 வருஷமா பூசின சந்தனத்தோட வாசம் மாறாம ஏத்துன விளக்கு அணையாம அப்படியே இப்ப வரைக்கும் இருக்குன்றதுலாம் சாத்தியமே இல்லாத ஒண்ணு.